நம்முடைய விவசாயிகள் டெல்லியை நோக்கி வந்துவிடக்கூடாது என்பதற்காக ட்ரோன்ல கண்ணீர் புகை, இதெல்லாம் அவங்களுடைய புதிய கண்டுபிடிப்பு. இதுக்குதான் டெக்னாலஜி அவங்களுக்கு. தன்னுடைய கோர முகத்தை காட்டிக் கொண்டிருப்பதுதான் பாஜக.
மகா சிவராத்திரி ஈசனுடன் ஓர் இரவு மார்ச் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு மணி முதல் காலை ஆறு மணி வரை. இடம் ஈஷா யோகா மையம், கோவை.
தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் பிராண்டின் மொபைல் அசசரிஸ் ஹாப்பி போலா.
தமிழ்நாட்டுக்கு கர தரக்கூடிய, நீங்க முதல்லயே காசு கொடுக்கறது இல்ல தமிழ்நாட்டுக்கு, அதையும் நாங்கள் குறைத்து விடுவோம். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுக்க கூடாது. கையெழுத்து போட்டது யாரு? தமிழ்நாட்டிலேயே பெரிய விவசாயி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பார்த்திருப்பீங்க, பச்சை துண்டு கட்டிட்டு தலையில சட்டமன்றத்துக்கு வந்தார். ஆளுநர் உரை. படிக்கலைன்னா வீட்டுல இருந்திருக்கலாம்ல. அங்க வந்து நான் படிக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு எதுக்கு அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வரணும்னு எனக்கே தெரியல. வரவே இல்லை. கேட்டு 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 நமக்கு அவசரம் கஷ்டம் எல்லாம் வரும்பொழுதும் கேட்டு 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 கொடுக்கலன்னா என்ன செய்வீங்க? ஆ அப்புறம் பிரதமர் பேர்ல இருக்கக்கூடிய வீடு கட்டக்கூடிய திட்டம், அதுக்கு கால்வாசி காசு மத்திய அரசாங்கம் கொடுக்குது, முக்காவாசி தமிழ்நாடு அரசு கொடுக்குது. அப்ப நியாயமா யார் பேரை வைக்கணும்? அதனால ஸ்டிக்கர் ஒட்டுறது முதல்ல நீங்க யாரோட கூட்டணியில இருந்தீங்க? அதிமுக. இப்பயும் கூட்டணியில தான் இருக்கீங்க. ஆனா அந்த அதிமுக எப்படி ஸ்டிக்கர் ஒட்டுச்சோ, நாங்க பெரிய வெற்றியை பெற்றுட்டு வந்து நிப்போன்னு சொல்லி கொண்டு சில பேர் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த திராவிட மண்ணிலே, பெரியாரின் மண்ணிலே, பேரறிஞர் அண்ணாவின் மண்ணிலே, தலைவர் கலைஞரின் மண்ணிலே மத அரசியலுக்கு இடமில்லை, தமிழ் துரோகிகளுக்கு இடமில்லை, இடமில்லை என்று பூஜ்ஜியத்தை காட்டி அவர்களை துரத்தக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மகளுக்கு தந்தை வீட்டுக்கு வருவது போல மகிழ்ச்சி தரக்கூடியது எதுவுமே கிடையாது. இந்த மண்ணிலே காலடி வைக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் எனக்கு மனநிறைவை, மகிழ்ச்சியை, ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய நாளாகத்தான் இருந்திருக்கிறது. இன்று இந்த பொதுக்கூட்டத்திலே, இந்த மண்ணிலே, என் தந்தையுடைய மண்ணிலே கலந்து கொள்வதிலே பெருமை, மகிழ்ச்சி, மனது உவகையோடு இருக்கக்கூடிய ஒரு நாள் இந்த நாள். தலைவர் கலைஞரின் ஆட்சியின் நீட்சியாக ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தளபதி அவர்கள் முதல் முறையாக இந்தியாவில விவசாயத்திற்கு என்று தனி பட்ஜெட்டை உருவாக்கிய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். நீண்ட நாளாக விவசாயிகளோட கோரிக்கை. ஏன்னா இந்த நாட்டுல விவசாயம்தான் மிகப்பெரிய தொழில்.
நான் கூட பல முறை சொல்லியிருக்கேன், கொரோனா காலத்துல கோவிட் வந்தப்ப லாக்டவுன் எல்லாத்தையும் மூடணும், இண்டஸ்ட்ரீஸ் மூடியாச்சு, கடைகளை மூடியாச்சு, வியாபாரம் கிடையாது, சிறு குறு தொழில்கள் எல்லாம் மூடியாச்சு. ஒன்னே ஒண்ணு நிறுத்துங்கன்னு யாராலையும் சொல்ல முடியல, அது விவசாயம் மட்டும்தான். விவசாயி அன்னைக்கு வீட்டுல உட்கார்ந்திருந்தா பசியால் இருந்து, கோவிடால இருக்கிறத விட பசியால் இறந்திருப்போம். இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய, உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் மருத்துவர்களுக்கு அடுத்து காப்பாற்றியது விவசாயிகள் தான். அந்த விவசாயிகளுடைய கோரிக்கை, எங்களுக்குன்னு ஒரு தனி பட்ஜெட் வேணும், வேற யாரும் செய்யல, இந்த நாட்டுக்கே முன்மாதிரியாக அதை செய்து காட்டியவர் அண்ணன் தளபதி அவர்கள். ஆனா விவசாயிகளுக்கு தொடர்ந்து எதிராக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி இருக்குன்னா அது ஒன்றியத்தில இருக்கக்கூடிய மோடி அவர்களுடைய பிஜேபி ஆட்சி தான். விவசாயிகளுக்கு எதிரான மூணு சட்டங்களை கொண்டு வந்தாங்க. அந்த சட்டங்களை கொண்டு வரக்கூடாது என்று நாங்கள் போராடி கொண்டு சட்டம் நாடாளுமன்றத்தை விட்டு வெளியிலே போகும் பொழுது எதிர்கட்சிகளே இல்ல அங்க. இந்த போராட்டத்தை எதிர்த்து விவசாயிகளுக்காக குரல் கொடுத்துட்டு வெளியில வரோம். வெளியில வரும் பொழுது அந்த சைக்கிள் கேப்லன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அந்த இடைவெளியில தொழிலாளர்களுக்கு எதிராக லேபர் கோட் லாஸ் மூணு சட்டங்களை அவர்கள் நிறைவேற்றுகிறார்கள். எந்த வித டிஸ்கஷன் கிடையாது, எந்த வித அங்கே யாருமே தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று நாடாளுமன்ற மன்றத்துக்கு அவங்க தர மரியாதை அவ்வளவுதான். அவங்களோட மிகப்பெரிய சாதனை நாடாளுமன்றத்துல எதிர்கட்சி உறுப்பினர்கள் அத்தனை பேரையும் அண்ணன் பழனி மாணிக்கம் அவர்கள் உட்பட திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து முதல்ல சஸ்பெண்ட் ஆனது நான் தான் முதல் முறையாக. அப்படி அத்தனை பேரையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டு அந்த நாடாளுமன்றத்தை நடத்திய பெருமையும் அவர்களுக்கு தான் உண்டு. அந்த அளவுக்கு எதிர்கட்சிகள் மீது, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடியவர்கள். இப்படி விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்கள், தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்கள், விவசாயிகள் இந்த சட்டத்தை நீங்க திரும்ப பெறணும்னு ஒரு ஆண்டு வெயில்ல மழையில அந்த குளிர்ல நாங்கெல்லாம் போய் பார்க்க போனா அவங்கள நாங்க சந்திக்க கூடாதுன்னு சொல்லி ஏதோ எதிரி நாட்டுக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய இடைவேளை மாதிரி பேரியர் வச்சு, இரும்பு பேரியர்ஸ் வச்சு, அதுக்கப்புறம் வந்து போலீஸ்காரங்களெல்லாம் நிறுத்தி வச்சு, அதுக்கப்புறம் இரும்பு வளையங்கள், முள்ளு வச்சு இப்படி தாண்டி போயிடக்கூடாது, யாரும் விவசாயிகளை பாத்திரக்கூடாது என்று அவ்வளவு கட்டுப்பாடுகளோடு யாரும் நெருங்க முடியாமல் அவர்கள் போராடி கொண்டிருந்த அந்த நிலையிலே எத்தனை பேர் அந்த போராட்டத்திலே உயிரிழந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, வண்டி ஏத்தி ஒரு அமைச்சருடைய மகன் அந்த போராடி கொண்டிருந்த விவசாயிகள் மீது தன்னுடைய காரை ஏத்தி எத்தனை விவசாயிகளை அங்கே கொலை செய்திருக்கிறார்கள். மறுபடியும் விவசாயிகள் போராட்டம், குறைந்தபட்ச ஆதார விலை வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவங்கள என்னமோ எதிரி நாடு படை வருவது போல, எதிரி நாடு உள்ள வரும் பொழுது தெரியல, அங்க எல்லையில நாடு காணா போய்கிட்டே இருக்கு, அதெல்லாம் கண்ணுக்கு தெரியல, அதெல்லாம் ஏத்துக்கவும் மாட்டாங்க, உண்மையை ஒத்துக்கொள்ளவும் மாட்டார்கள். ஆனால் நம்முடைய விவசாயிகள் டெல்லியை நோக்கி வந்துவிடக்கூடாது என்பதற்காக ட்ரோன்ல கண்ணீர் புகை, இதெல்லாம் அவங்களுடைய புதிய கண்டுபிடிப்பு. இதுக்குதான் டெக்னாலஜி அவங்களுக்கு. ட்ரோன்ல கண்ணீர் புகை, அதை தாண்டி இரும்பு கம்பி, முள்ளு, இரும்பு முட்கள், இதையெல்லாம் வீசி எறிந்த அந்த வழியிலே அவர்கள் வந்துவிடக்கூடாது, அந்த டிராக்டர் அதை தாண்டி வந்துடக்கூடாதுன்னு தன்னுடைய கோர முகத்தை காட்டிக் கொண்டிருப்பதுதான் பாஜக. இப்பொழுது விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுக்க கூடாது, நீங்க அப்படி கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு கர தரக்கூடிய, நீங்க முதல்லயே காசு கொடுக்கறது இல்ல தமிழ்நாட்டுக்கு, அதையும் நாங்கள் குறைத்து விடுவோம், உங்களுக்கு தரக்கூடிய அந்த கடன் வாங்கக்கூடிய அளவை நாங்கள் குறைத்து விடுவோம், விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுக்க கூடாது. கையெழுத்து போட்டது யாரு? விவசாயி, தமிழ்நாட்டிலேயே பெரிய விவசாயி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லையா? பார்த்திருப்பீங்க, பச்சை துண்டு கட்டிட்டு தலையில போஸ்டர்ல எல்லாம் இருப்பாரு. அவரு விவசாயிகளுக்கு எதிராக ஒரு சட்டத்துல கையெழுத்து போட்டு இன்று மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயப்படக்கூடியவன் நான் இல்லை, நான் தலைவர் கலைஞரின் மகன் என்று அந்த மத்திய அரசை, ஒன்றிய அரசை, பாஜகவை எதிர்த்து கேள்வி கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரே தலைவன் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். எத்தனை மிரட்டல்கள், என்னென்ன கேஸ். ஆளுநர் ஒருத்தர் இருக்காரு, ரெண்டு தடவை, போன வருஷம் இந்த வருஷம் சட்டமன்றத்துக்கு வந்தார் ஆளுநர் உரை. படிக்கலைன்னா வீட்டுல இருந்திருக்கலாம்ல. அங்க வந்து நான் படிக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு எதுக்கு அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வரணும்னு எனக்கே தெரியல. ஆனா அங்க இருந்து கிளம்பி வந்து நான் படிக்க மாட்டேன்னு சொல்லி அதை வாக் அவுட் பண்றாரு. இப்படி ஒரு ஆளுநர் தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு பேரு இவரு சொல்லுவாரு, தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது, தமிழகம்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டை பத்தி தமிழே தெரியாது, தமிழ மக்களை தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டை பற்றி தொடர்ந்து மக்களின் மனங்களை புண்படுத்தக்கூடிய அளவிற்கு தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனா இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, ரெண்டு திருக்குறளை அங்கங்க சொல்லிட்டு போனா அந்த திருக்குறளா என்னன்னு தெரியாது நமக்கு. அவங்க சொல்லும் பொழுது அது எந்த மொழியில சொல்றாங்கன்னு கூட நமக்கு புரிய மாட்டேங்குது சில நேரத்துல. ஆனா பிரதமர் இல்லைன்னா மத்தவங்க வந்து திருக்குறள் சொல்லுவாங்க. சொல்லிட்டு அது அவங்க கட்சியில இருக்கவங்க கூட நம்மள கேட்பாங்க, பிரதமரே வந்து தமிழ் வந்து பழைய மிக பழைய மொழி, ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த மொழி, ஒரு ஏன்ஷியன் லாங்குவேஜ் அப்படின்னு பிரதமரே சொல்றாரு. திருக்குறள் எங்க போனாலும் திருக்குறள் சொல்றாருன்னு. நீங்க யாரும் எங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை தமிழ் தொன்மையான மொழி என்று. தொன்மையும் தொடர்ச்சியும் இருக்கக்கூடிய ஒரே மொழி தமிழ். இந்த ஜிஎஸ்டி வாங்கிக்கிறாங்க, டாக்ஸ் எல்லாத்தையும் இப்ப ஒரே டாக்ஸ், ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு, ஒரே நாடு ஒரே தேர்தல், இதே இந்த ஒரேல ஒரே டாக்ஸ் ஜிஎஸ்டி எல்லா காசையும் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு நமக்கு திரும்பி கொடுக்கும் போது திருப்பி கொடுக்கறதுக்கு மனசு வரல. நான் கேட்கிறேன், உங்க வீட்டுல யாரோ ஒருத்தர் இருக்காங்க, உங்க வீட்டு பக்கத்துல, காசை கொடு நான் திருப்பி கொடுக்குறேன்னு வாங்குறாங்க இல்லையா? திருப்பி கொடுக்கலன்னா நீங்க என்ன செய்வீங்க? கொஞ்ச நாள் பொறுத்துக்குவீங்க. வரவே இல்லை, கேட்டு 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 நமக்கு அவசரம் கஷ்டம் எல்லாம் வரும்பொழுதும் கேட்டு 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 கொடுக்கலன்னா என்ன செய்வீங்க? ஆ அப்புறம் இப்படி புயல் மழை வருகிறது, சென்னை பாதிக்கப்பட்டது, தூத்துக்குடி தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டது. இதுவரை ரெண்டு அமைச்சர்கள் வந்தார்கள். மோடி அவர்கள் அடிக்கடி வராரு, இப்ப தேர்தல் வருது இல்ல, அதனால அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வராரு. ஆனால் இதுவரை ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா கொடுத்திருக்கா?
கிடையாது. வந்து பார்த்துட்டு கோயிலை சுத்தி சகதியா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கிளம்பி போயிட்டாங்க. அங்க பூஜை பண்ணிட்டு இருந்த அந்த ஒரு ஐயருக்கு சம்பளம் பத்தலன்னு கவலைப்பட்டாங்க. மக்களை பத்தி கவலை இல்லை, ஒரு ரூபா கொடுக்கல. நீ கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் எங்களுடைய மக்களை நான் காப்பாற்றுவேன் என்று அந்த வீடு கட்டுவதற்கு நாலு லட்சம் ரூபாய் இடிந்த வீடை கட்டுவதற்கு விவசாயிகளுக்கு மீனவர்களுக்கு என்று உதவிக்கரம் நீட்டியது நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். திரும்ப திரும்ப வந்துட்டு போற நம்முடைய பிரதமர் மோடி மக்களை பற்றி அக்கறை இல்லை, கவலை இல்லை. அன்னைக்கு எங்களெல்லாம் மேடையில வச்சுக்கிட்டே சொல்றாரு, யூபிஏ அரசாங்கம் எந்த திட்டத்தையும் நிறைவேற்றவில்லை, நாங்க தான் குலசேகரப்பட்டினத்தை இன்னைக்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறோம் என்று. ஒரு உண்மை என்னவென்றால், திரு சிதம்பரம் அவர்கள் நிதியமைச்சராக இருந்த பொழுது யூபிஏ அரசாங்கத்துல அரசு கிட்டத்தட்ட முடிய போற அந்த ஆண்டிலே நிதிநிலை அறிக்கையிலே அதுக்கு இருபத்தி மூணு கோடி அறிவிக்கிறார். அந்த ஆஹ் குலசேகரப்பட்டினம் இல்ல, அந்த அவுட்டர் ஹார்பர், ஆஹ் அந்த தூத்துக்குடி வஉசி போர்ட் இருபத்தி மூணு கோடி அறிவிக்கப்படுகிறது. அடுத்த ஆண்டே பிஜேபி ஆட்சிக்கு வருது. அங்கே இருக்கக்கூடிய அருண் ஜேட்லி அவர்கள் அதுல பாதி தான் பதினோராயிரம் கோடி அறிவிக்கிறார். அந்த அறிவிச்சுட்டு பத்து வருஷமா யாரு கிடப்புல போட்டு வச்சிருக்கா? பாஜக ஆட்சி. இப்ப அடுத்த தேர்தல் வருது, தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யல, செய்ததாக இப்பொழுது கணக்கு காட்டுவதற்கு ஏழாயிரம் கோடிக்கு வந்து அடிக்கல் நாட்டி விட்டு சென்றிருக்கிறார் நம்முடைய பிரதமர். மேடையில அவர் உண்மையில திட்டினது தன்னைத்தான், வேற யாரையும் இல்ல. எந்த திட்டத்தை அறிவித்து நீங்கள் நிறைவேற்றி தந்திருக்கீங்க? நைப்பர் மதுரையிலே அறிவிக்கப்பட்டது, பணம் கூட ஒதுக்கீடு செய்யல. எய்ம்ஸ் கட்டித்தரோம் கட்டித்தரோங்கிறீங்க, அது எங்க இருக்குன்னே யாருக்கும் தெரியல. இப்படி எத்தனையோ பதினஞ்சு லட்சம் ரெண்டு முறை ஆட்சிக்கு வந்து அடுத்த ஆட்சி முடிய போகுது. பதினஞ்சு லட்சம் இது வரைக்கும் யார் கண்ணிலும் படவில்லை. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். இங்கே நிறைய சகோதரிங்க வந்திருக்காங்க. அந்த சகோதரிகளுக்கு இலவச பஸ் பயணம், நாங்க ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்டவுடன் விடியல் பயணம் இலவசம், கட்டணம் இல்லை பெண்களுக்கு தேர் பேருந்துகளிலே என்று அறிவித்தார்கள்.
அதை செய்து காட்டியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒவ்வொரு பெண்ணும் சராசரியாக எண்ணூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் ஒரு மாதத்திற்கு சேமிக்கக்கூடிய அளவுக்கு அந்த பயணம் பெண்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மகளிர் உரிமை தொகை யாரும் செய்ய மாட்டாங்க, செய்யவே முடியாதுன்னாங்க. எப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் தேர்தலின் போது இலவச கலர் டிவின்னாங்க, பொய் சொல்றாங்க, பண்ணவே முடியாதுன்னாங்க. ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த இலவச கலர் தொலைக்காட்சி பெட்டியை தந்தது தலைவர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கும் பல வீடுகள்ல அந்த தொலைக்காட்சி பெட்டி வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. தலைவர் கலைஞர் அவர்களை ஒவ்வொரு நாளும் நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறது அந்த இலவச தொலைக்காட்சி பெட்டி. அதுக்கப்புறம் வந்த மிக்சி கிரைண்டர்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல, எங்க போச்சுன்னு தெரியல. ஆனா ஆ ஓ ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அதெல்லாம் வாங்கிட்டு போறதுக்கு வண்டி வருதான். மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை, உதவித்தொகை கூட இல்ல, உரிமை தொகை. ஏன்னா யாரையாவது கேட்டோம்னா வீட்டுல எப்படி இருக்காங்க, என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்னு கேட்டா சும்மாதான் இருக்காங்கன்னுவாங்க இல்லையா? எந்த பெண்ணும் சும்மா இருக்கிறது இல்ல. வேலைக்கு போற பெண்ணும் வீட்டுல சும்மா இருக்க முடியாது, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் சும்மா இருப்பதில்லை. காலையில எழுந்து வேலை செய்ய ஆரம்பிச்சா பெருக்கி மொழுகி கோலம் போட்டு சமைச்சு, அப்புறம் மத்தியானம் சமைச்சு துணி துவைச்சு அதை எடுத்து மறுபடியும் காய வச்சு மடிச்சு வச்சு, சாயந்தரம் டிஃபன், காஃபி, நைட்டு சாப்பாடு, இத்தனையையும் செய்து எல்லாரும் தூங்க போன அப்புறம் சமையலறையை சுத்தம் செய்து அதுக்கப்புறம் வந்து ஆஞ்சு ஓஞ்சு படுத்து, இவங்களுக்கெல்லாம் வேலைக்கு போறவங்களுக்கு லீவ் இருக்கும் இல்லையா? பண்டிகைன்னா லீவு, பெண்களுக்கு லீவு கிடையாது. பண்டிகைன்னா டபுள் வேலை. ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை எதுவுமே கிடையாது. இந்த உழைப்புக்கு நான் தலை வணங்குகிறேன். நான் இந்த உழைப்புக்கு ஒரு பரிசளிக்கிறேன். அந்த உழைப்புக்கு கணக்கிட முடியாது, என்ன தரதும் ஈடாகாது. ஆனால் அந்த உழைப்பை நான் பாராட்டுகிறேன், கைத்தட்டுகிறேன் என்று சொல்லி அதுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையாக. நீ யார்கிட்டயும் போய் கை நீ நீட்ட வேண்டாம். பஸ்ல போகணும்னா இப்ப பெண்கள் யார்கிட்டயும் போய் வெளியில போகணுங்க காசு கொடுங்கன்னு கேட்க வேணாம் இல்லையா? நீங்க பாட்டு கிளம்பி எங்க போகணும்னாலும் போயிட்டு வரலாம். ஒரு கிளாஸுக்கு போகணுமா, அம்மாவை பார்க்கணுமா, எங்க போகணும்னாலும் போயிட்டு வரலாம். அதே போல அந்த ஆயிரம் ரூபாயை நீங்கள் சேமித்து வைத்து உங்களுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களா, உங்களுக்கு ஒரு மருத்துவம் பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்களா, தாயிடம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் உனக்கு உரிமையாக ஆயிரம் ரூபாய் நான் தருகிறேன் என்று தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். இப்படி படிக்கக்கூடிய பெண்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம், வீட்டுல பெண் பிள்ளைன்னா படிக்க விட மாட்டாங்க இல்லையா? இன்னொரு வீட்டுக்கு போற பொண்ணு அஞ்சாவதோட நிறுத்து, மூணாவதோட நிறுத்து இல்லையா? ஆனா பத்து வயசு ஆயிடுச்சு வீட்டுல வச்சுக்கோ. தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், எதுக்காக அந்த பொண்ணை தொடர்ந்து நிறுத்துறீங்க, கல்யாணம் பண்ணி வைக்கணும் இல்லையா? அந்த திருமணத்திற்கான தொகையை நான் தருகிறேன், அந்த பெண்ணை பத்தாவது வரைக்குமாவது படிக்க வைங்க என்று பெண்களை படிக்க வைத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். பத்தாவது வரைக்கும் படிச்ச பொண்ணு விட்டுறாது, எப்படியாவது பன்னெண்டாவது முடிச்சுட்டு காலேஜுக்கு போயிடும். அந்த பெண்கள் இன்று கல்லூரிக்கு வந்து விட்டார்கள். அந்த கல்லூரிக்கு போகக்கூடிய பெண்களுக்கு நான் உதவித்தொகை தருகிறேன் என்று ஆயிரம் ரூபாய் ஒவ்வொரு மாதமும் நீ படித்து முடிக்கும் வரை எதுவும் உன்னை படிப்பை கெடுக்க கூடாது அப்படின்னு அந்த பெண்கள் பஸ்ல போறாங்க. கட்டணம் இல்லை, பஸ் காசு செலவில்லை. ஆனா அதை தாண்டி பேப்பர் வாங்கணுமா, பென்சில் வாங்கணுமா, ஏ சும்மா செலவு செலவுன்னு சொல்றியே, காலேஜுக்கு போகாதன்னு சொன்ன கேட்டியான்னு வாங்க. இதெல்லாம் அந்த பொண்ணோட மனசை வருத்தப்பட வச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக மாதம் ஆயிரம் ரூபாய் கல்லூரிக்கு போகக்கூடிய சகோதரிக்கு தந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். நான் ஒன்னே ஒண்ணு சொல்ல விரும்புறேன். வீடு கட்டக்கூடிய பிரதமர் பேர்ல இருக்கக்கூடிய வீடு கட்டக்கூடிய திட்டம், அதுக்கு கால்வாசி காசு மத்திய அரசாங்கம் கொடுக்குது, முக்காவாசி தமிழ்நாடு அரசு கொடுக்குது. அப்ப நியாயமா யார் பேரை வைக்கணும்? இது முதலமைச்சர் வீடு கட்டும் திட்டம். ஆனா நீங்க பிரதமர் பேரை அதுல ஸ்டிக்கரா ஒட்டுறீங்க இல்லையா? பிரதமர் பேர் இல்லாம படம் இல்லாம எதுவுமே கிடையாது. ஆதார் கார்டுல இருக்கட்டும், கோவிட் கார்டா இருக்கட்டும், எல்லாத்துலயும் அவர் படம் இல்லாம நம்ம படம் இருக்கோ இல்லையோ அவருடைய படத்தை ஒட்டி தான் கொடுப்பாங்க. அதனால ஸ்டிக்கர் ஒட்டுறது முதல்ல நீங்க யாரோட கூட்டணியில இருந்தீங்க? அதிமுக. இப்பயும் கூட்டணியில தான் இருக்கீங்க. ஆனா அந்த அதிமுக எப்படி ஸ்டிக்கர் ஒட்டுச்சோ அதே போல ஸ்டிக்கர் ஒட்டக்கூடிய அரசுதான் ஒன்றிய அரசாங்கம். இந்த வீடு கட்டக்கூடிய திட்டத்தை நிறைவேற்றி தந்து கொண்டிருப்பது நம்முடைய ஆட்சி, நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி தான். இதுதான் உண்மை. இனிமேல உங்ககிட்ட எதிர்பார்க்க கூடாது என்பதற்காகத்தான் கலைஞரின் கனவு இல்லம் என்ற திட்டத்தை மூணரை லட்சம் வீடு கட்டுவதற்கு நான் தருகிறேன் என்று நேரடியாக அறிவித்திருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. அதே போல இந்த வீடுகள், கட்டித்தரப்பட்ட வீடுகள் பழுதடைந்திருந்தால் அதை சரிபார்த்து சரி செய்து வாழக்கூடிய நிலையிலே மாற்றித் தருகிறேன் என்று தாயுள்ளத்தோடு சொல்லக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. பிள்ளைகள் படித்துவிட்டு வேலை இல்லாமல் தடி தவிக்க கூடாது என்பதற்காக அவங்களுக்காக ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நான் முதல்வன் என்ற திட்டத்தின் வழியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி. இப்படி தொடர்ந்து மக்களுக்காக ஒவ்வொரு நாளும், அது பட்ஜெட்டா இருக்கட்டும், பட்ஜெட் இல்லாத நாளாக இருக்கட்டும், மக்களுக்காக குரல் கொடுத்து போராடி இன்னைக்கு காலையில ஸ்டெர்ல தூத்துக்குடியிலிருந்து ஸ்டெர்லைட் போராளிகள் வந்து தளபதி அவர்களை அண்ணனை பார்த்து நன்றி சொல்லிவிட்டு போனார்கள். அங்கிருந்து ஒரு தாய் செய்தி சொல்லி அனுப்புகிறாள், என்னுடைய மகனை பதினஞ்சு பேரை சுட்டு கொன்னாங்கல்ல அதிமுக ஆட்சியில, என்னுடைய மகனை நான் இழந்திருக்கிறேன். ஆனால் இன்று அந்த இழப்பிற்கான நியாயத்தை நீங்கள் தந்திருக்கிறீர்கள் என்று அங்கே இருந்து ஒரு தாய் செய்தி சொல்லி அனுப்புகிறாள். அந்த போராளிகளோடு நின்று கரம் கோத்து அந்த மக்களுடைய உரிமைகளுக்காக போராடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, தளபதி அவர்களுடைய ஆட்சி. ஆனா போராடிய மக்கள் மீது துப்பாக்கி சூட்டை ஏவி விட்டு பதினைந்து பேரை கொலை செய்து எத்தனையோ பேர் குண்டடிப்பட்டு காலிழந்து கையிழந்து தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையை உருவாக்கியது அதிமுக. இவங்க இன்னைக்கு வந்து நம்மளை பார்த்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய உரிமைகளை எல்லாத்தையும் கொண்டு போய் ஒன்றிய அரசிடம், பாஜகவிடம், பிரதமரிடம் காலடியிலே வைத்து தொழுது விட்டு வந்தவர்கள் தான் இவர்கள். அதனால இந்த மாநிலத்தின் உரிமைகள், மக்களுடைய உரிமைகள், இந்த மண்ணின் பண்பாடு, கலாச்சாரம், மொழி அத்தனையும் காத்து நிற்கக்கூடிய ஒரு அரண் திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள். இந்த தேர்தலிலே நாங்க பெரிய வெற்றியை பெற்றுட்டு வந்து நிப்போன்னு சொல்லிக்கொண்டு சில பேர் திரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களுக்கு இந்த திராவிட மண்ணிலே, பெரியாரின் மண்ணிலே, பேரறிஞர் அண்ணாவின் மண்ணிலே, தலைவர் கலைஞரின் மண்ணிலே மத அரசியலுக்கு இடமில்லை, தமிழ் துரோகிகளுக்கு இடமில்லை, இடமில்லை என்று பூஜ்ஜியத்தை காட்டி அவர்களை துரத்தக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். இந்த தேர்தல் என்பது வெறும் அரசியலுக்கான வெற்றிக்கான தேர்தல் இல்லை. இந்த தேர்தல் என்பது நம்முடைய எதிர்காலத்தை, இந்த பெண்களுடைய உரிமையை, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை, இந்த நாட்டின் அமைதியை பாதுகாக்க வேண்டிய தேர்தல். அந்த கடமை கடப்பாடு நமக்கு இருக்கிறது என்று இந்த இடத்திலே உங்களுக்கு இடமில்லை என்று விரட்டி அடிக்க வேண்டிய தேர்தல் என்பதை மனதிலே வைத்துக்கொண்டு வாக்களிக்க வேண்டும். தேர்தலுக்காக நாம் உழைக்க வேண்டும். அந்த நாற்பதற்கும் நாற்பது, ஒரு இடம் கூட வேற யாருக்கும் இல்லை என்ற அந்த வெற்றியை தளபதியின் கரங்களிலே ஒப்படைக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
மகா சிவராத்திரி ஈசனுடன் ஓர் இரவு மார்ச் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு மணி முதல் காலை ஆறு மணி வரை. இடம் ஈஷா யோகா மையம், கோவை.
தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் பிராண்டின் மொபைல் அசசரிஸ் ஹாப்பி போலா.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.